மணல்னா ஈஸியாக நம்ம வந்து பிரித்து எடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க.
செம்ம பர்சனல்.
வணக்கம். இது வந்து மூன்று மாதம் வளர்ந்த வெட்டி வேருங்க. ஆக்சுவலாக இந்த மூன்று மாதத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ நான் ஆரம்பத்திலேயே நாங்கள் சாக்கில் பண்ணிகிட்டு இருந்ததுக்கான ஒரு இதை உங்கள்கிட்ட காமிக்கலாமே அப்படிங்கிறதுக்காக தான் செய்கிறோம். மூன்று மாதம் வளரும் போது இதில் எவ்வளோ வெட்டி வேர் வந்து கிடைக்குதுங்கிறத நீங்கள் பாருங்கள். அரிசி சாக்கை பொறுத்த வரைக்கும் இந்த மூணு மாதத்தில் நம்ம வந்து ரொம்ப நாளைக்கு வர வர்றதுங்கிறது இல்லை. இதில் என்ன காரணத்துக்காக மண் பயன்படுத்துகிறோம்னா, நம்ம வேர் பயன்படுத்தும் போது மணல்னா ஈஸியாக நம்ம வந்து பிரித்து எடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. இது மூன்று மாசத்துல நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய வேர். இது பார்த்தீங்கன்னா நமக்கு இன்னும் எந்த அளவுக்கு பையோட அளவு நம்ம பெருசாக பயன்படுத்துகிறோமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து வேர் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதனுடைய அளவுன்னு பார்த்தீங்கன்னா இப்போ இப்போ அப்படியே பார்த்தோம்னா ஒரு அரை கிலோ வரைக்கும் வரும். ஆனால் இது காஞ்சதுன்னா நூறு கிராம் வரைக்கும் இருக்கும். இப்போ மூணு மாசத்துல இந்த சாக்கோட அளவுக்கு நமக்கு ஒரு அறநூறுலேருந்து எழுநூறு கிராம் அளவுக்கு தான் நமக்கு வந்து கிடைச்சிருக்கு. சாக்கோட எண்ணிக்கை பெருசாக்கி பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இப்போ பேக்கில் வந்து இந்த வந்து பயன்படுத்துகிறோம். இது வந்து ரெண்டு அடி உயரம் உள்ளது, ஒரு அடி விட்டம் உள்ளது. அப்போ அகலம் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் ஒரு பையில் மூணு ப நாற்றுகளை வந்து நம்ம நட்டிருக்கோம். மூணு நாற்று நடும்போது பாருங்கள், இதுவுமே நாங்கள் ரெண்டு நாற்று நட்டுறோம். இது இதனுடைய நாற்று தூர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு ஒரு முப்பது தூர் வரைக்கும் ஒரு இதில் வந்திருக்குங்க. இதே மாதம் எட்டு மாதம் வரும்போது எண்பதுலேருந்து நூறு தூர் வரைக்கும் கிடைக்கும்.